இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கல்வியில் சிறந்து விளங்கிய நாடு இந்தியா. கல்விச்சாலைகள் இல்லாமல் மேற்கத்திய நாடுகள் தடுமாறி வந்த காலத்திலேயே நம் பாரத நாட்டில் தக்ஷசீலா, நாலந்தா, காஞ்சிபுரம் கடிகை, சாரதா பீடம், விக்ரமசீலா, புஷ்பகிரி, ஜெகத்தலா என்று எண்ண முடியாத அளவில் பல்கலைக்கழகங்கள் செயல்பட்டு வந்தன. இவற்றில் மருத்துவம், பௌதீகம், கணிதம், வான் சாஸ்திரம், வேதியியல் போன்ற நவீன கல்வி மாணவர்களுக்கு கற்றுத்தரப்பட்டன. இந்த கல்வி அனைத்திற்குமே மூலமாக இந்துக்களின் வேதம் திகழ்கிறது. இந்நிலையில் கடந்த 1000 ஆண்டுகளில் பாரதத்தின் மீது படையெடுத்த அந்நியர்கள் இந்துக்களின் பல்கலைக்கழகங்களை குறிவைத்து அழித்தனர். பக்தியார் கில்ஜி என்ற சுல்தானிய தளபதியின் படையெடுப்பில் நாலந்தா பல்கலைக்கழகம் எரித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அங்கிருந்த புத்தகங்கள் மட்டுமே மாதக்கணக்கில் எரிந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் பாரத நாகரிகம் எத்தனை ஆண்டுகள் பின்னோக்கி சென்றிருக்கும் என்று சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள் அதில் பராமரிக்கப்பட்டு வந்த புத்தகங்கள் அழிந்தாலும் ஓரளவு பாரதத்தின் கல்விச் செல்வத்தின் பாதுகாவலர்களாக இன்றும் குருகுலங்கள் செயல்பட்டு வருகின்றன. ஆனால் குருகுல கல்வியை முடிக்கும் மாணவர்கள் தரமான உயர்கல்வி பெறுவதில் பல்வேறு தடைகள் இருந்தன. குறிப்பாக IIT போன்ற பெரிய பல்கலைக்கழகத்தில் படிக்க போதிய வாய்ப்புகள் குருகுல மாணவர்களுக்கு வழங்கப்படவில்லை. இதனால் மாணவர்கள் பாதிக்கப்படுவதோடு காணாமல் போன பாரதத்தின் கல்வி செல்வத்தை மீட்பதில் சிரமம் இருந்து வந்தது. இந்நிலையில்தான் சேதுபந்தன் வித்யான் யோஜனா என்ற திட்டத்தை அதிரடியாக அறிமுகப்படுத்தியுள்ளது பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு. இதன் மூலம் குருகுலத்தில் வேத சாஸ்திரம் மற்றும் பாடங்களில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் வழக்கமான டிகிரி பெறாமலேயே IIT-யில் படிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக IIT-யில் 18 விதமான பாடங்களை கொண்ட பல்வேறு கோர்ஸ்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கணித பௌதிக ஜோதிஷ வித்யா பாடத்தின் மூலம் குருகுல மாணவர்கள் வேதகால கணிதம், பிசிக்ஸ், ஜோதிடம் அல்லது வான்சாஸ்திரம் முதலிய பாடங்களில் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள முடியும். பைசட்சியா அண்ட் ஆரோக்கிய வித்யா துறையின் கீழ் ஆயுர்வேத மருத்துவத்திறனை மேம்படுத்தும் வகையில் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளவும், பழங்கால architecture, political theory, grammar, strategic studies உள்ளிட்ட படிப்புகளில் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளவும் வழிவகை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போஸ்ட் கிராஜுவேட் மாணவர்களுக்கு 40,000 ரூபாய் மாத ஊக்கத்தொகையோடு ஆராய்ச்சி செலவுகளுக்காக ஆண்டுக்கு 1 லட்சமும், PhD மாணவர்களுக்கு 65,000 மாத ஊக்கத்தொகையோடு ஆராய்ச்சி செலவுகளுக்கு ஆண்டுகளுக்கு 2 லட்சமும் வழங்கப்படும். இதன் மூலம் வருங்காலத்தில் பண்டைய பாரத நாகரிகத்தின் அடையாளங்கள், அறிவாற்றலை மீட்க முடியும் என்பதோடு நவீன கால கல்வியை மேலும் செழிப்பாக்க முடியும் என்று அடித்து சொல்கின்றனர் கல்வியாளர்கள். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் கல்லணை கட்டப்பட்ட விதம் தொடங்கி சுஷ்ருதர் மேற்கொண்ட அறுவை சிகிச்சைகள் விடை தெரியாத பல ரகசியங்களுக்கு பதில் கிடைக்கும் நாள் தொலைவில் இல்லை.